ஒரு ஆட்டுல இருந்து அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இறைச்சி கடைக்காரவங்களுக்கு ஒரு 1500 ரூபாய் லாபம் வர்ற மாதிரி தான் இந்த வியாபாரத்தை, இந்த ப்ரைஸிங்கே நம்ம ஃபிக்ஸ் பண்றோம். இப்போ எங்களோட ஆட்டில் இருக்க டேகை ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு கெடா ஆடு, பல் போடாத ஆடு, அதாவது உயிரடை உள்ள ஒரு 21 கிலோ இருக்கு. இதுல இருந்து கிடைக்கக்கூடிய கறியோட சதவீதம் 10 கிலோ 300 கிராம் கிடைக்கும், 8 கிலோ 700 கிராம் கிடைக்கும். இப்படி துல்லியமா கணக்கிட்டு சொல்லும்.
அப்போ ஒரு மாசத்துக்கு 10ல இருந்து 12,000 ஆடுகள்.
ஆமா ஆமா ஆமா. ஒரு 50 ஆடு வாங்குறவங்களுக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆட்டுக்கு நாங்க எங்களோட லாபத்துல இருந்துன்னு சொல்லி 100 ரூபாய் வந்து நார்மலாவே எல்லா பிரான்ச்ல இருந்தும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா அவங்களோட டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டுக்கு வந்து அது யூஸ் ஆகணும் அப்படின்றது. நீங்க ஒரு சின்ன பிள்ளைய அனுப்பிச்சு ஒரு ஸ்டேஷனரி கடையில போய் ஒரு சோப்பு வாங்கினா அந்த சோப்பு விலையை யாருமே மாத்தி கொடுக்க முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்க TMCல நம்பி ஆடு வாங்கலாம்.
Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க பண்ணையை பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கந்தம்பட்டி பைபாஸ், அதாவது சேலம் புதிய பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு 4 கிலோமீட்டர்ல நீங்க 7 ரூபா டிக்கெட்ல நேரடியா அந்த மீட் ஷாப் வந்துடலாம். இவங்க வந்து TMC அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை நடத்தியிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் மட்டுமில்ல, இந்தியாவிலே இந்த அளவுக்கு ஒரு வரைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு ஆடு விற்பனை நிலையத்தை நீங்க பார்த்திருக்கவே முடியாது. எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா, எல்லாமே கம்ப்யூட்டரைஸ்டு, எல்லாமே நவீனமயப்படுத்தப்பட்ட ஒரு இது. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு 10,000 எண்ணிக்கையில ஆடுகளை கொண்டு வராங்க. தமிழ்நாடு முழுக்க சேல் பண்றாங்க. இவங்க சென்னை, மதுரை, கோவை, சேலம், அடுத்து திருநெல்வேலியில இந்த பிரான்ச்சஸை ஓப்பன் பண்ண போறாங்க. ஒரு பண்ணையா இருந்தாலும் சரி, ஒரு விற்பனை நிலையமா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கண்டிப்பா இது பயன்படும். கண்டிப்பா தொடர்ச்சியா பாருங்க. வாங்க அவங்ககிட்ட கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார் உங்க பேரு, இந்த இடத்தோட முகவரி அதை சொல்லுங்க.
என்னோட பேர் நவாஸ் கான். த மீட் ஷாப் TMCங்கிறது தான் நம்மளோட கம்பெனியோட பேர். நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு சமூக வலைதளத்தில் இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆடுகளை மொத்தமாக கொள்முதல் பண்ணி கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள பல இடங்கள்ல பல மாவட்டங்களில் சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இங்கே நம்ம நிற்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலம் நம்மளோட TMCயோட 5வது பிரான்ச் இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே சென்னையில் 2 இருக்குது, ஒன்று குரோம்பேட்டில், ஒன்று வந்து ரெட் ஹில்ஸில் இருக்குது, மூணாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதுரையில் இருக்குது, நாலாவது கோயம்புத்தூர், இது 5வது இடம்.
சார் இந்த TMC உருவான கதையை சொல்லுங்க.
TMC அப்படின்னா த மீட் ஷாப், ஷாப்புனா CHOP, வெட்டுறது அப்படின்னு அர்த்தம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 வருஷம் 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நம்ம கொரோனா டயத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கு முன்னாடி நாங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, நாங்கள் பேசிக்காக நாங்கள் எல்லாருமே வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், பெரிய பெரிய கம்பெனிஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். நாங்கள் ஒரு 2010-11 ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹோட்டல் பிஸ்னஸ் மாதிரி ஸ்டார்ட் பண்ணோம். ஐடி கம்பெனிஸ்குள்ளே ஹோட்டல்ஸ் வச்சு நடத்துறதுங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணோம். ப்ளஸ் வந்து எங்களுக்கு ஒரு சின்ன சாஃப்ட்வேர் கம்பெனியும் இருந்தது. நாங்கள் மொத்தமாக பார்ட்னர்ஸ்ன்னு சொல்லி ஒரு 7-8 பேர் 2 தனி நிறுவனங்களாக பண்ணிட்டு இருந்தோம். அதில் வந்து நாங்கள் 4 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் பிஸ்னஸ் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இந்த கொரோனா டயத்தில் வந்து நிறுவனம் ரொம்ப பெருசாச்சு, 14 பிரான்ச் வச்சு ரொம்ப பெருசாக பண்ணிக்கிட்டு இருந்தோம். படிப்படியாக அந்த கடைகள் 1, 2, 3, 4ன்னு வளர்ந்து வர்றப்ப எங்களுக்கு எங்களோட கடைகளுக்கு தேவையான ஆடுகள் வாங்குறதுல வந்து ஒரு சரியான சப்ளை கிடைக்காம இருந்தது. ஆடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் நிறைய சந்தைகளை டிபெண்ட் பண்ணி நிறைய வியாபாரிகளை டிபெண்ட் பண்ணி சார்ந்து இருக்க மாதிரி இருந்தது. அவங்க வந்து கொடுத்தாதான் ஆச்சு, அவங்க கொடுக்குற குவாலிட்டி தான் அன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை இருந்தது. அப்போ இந்த ஆடு சப்ளை வந்து நம்ம ஏன் போய் தேடி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி முத முத வந்து ராஜஸ்தான் போனோம்.
ஏன் நம்ம ஊர்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கலாம், இவ்வளவு பெரிய ஸ்ட்ரகிள் பட வேண்டியிருக்கு?
இந்த பதில் நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன்.
ம்
நமக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடுகள் தான் வந்து அதிகமாக இங்கே நம்ம ஊரில் தமிழ்நாட்டில் நமக்கு கிடைக்குது.
ம் ம்
வெள்ளாடுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேவைக்கு ஏற்ற உற்பத்தி வந்து இங்கே இல்லை. நம்ம ஊரில் வந்து கன்சம்ஷன், அதாவது வந்து இறைச்சி எடுத்துக்கிறவங்களோட சதவிகிதம் வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதுக்கேற்ற உற்பத்தி வந்து நம்ம சவுத் ஸ்டேட்டில், அதாவது தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இந்த பக்கம் வந்து இல்லை.
ம்
செம்மறிகள் இருக்குது, வெள்ளாடு இல்லை. அப்போ வெள்ளாடோட தேவைக்கு வந்து நம்ம எப்பயுமே பிற மாநிலங்களை சார்ந்து தான் நம்ம இருக்கோம். அது வந்து மகாராஷ்டிராவில் ஆரம்பிச்சு அப்படி படிப்படியாக மேலே போகும். இந்த மாதிரி எல்லா ஸ்டேட்ல இருந்து நமக்கு ஆடுகள் வருது. இது காலங்காலமாக நடந்து வருது, இன்னைக்கு நேற்று கிடையாது. 40-50 வருஷமா இதே மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கு. அங்கே மொதல் எடுத்தோடனே இங்கே இருக்க லோக்கல்ல இருக்க சந்தைகளில் தான் நம்ம வாங்க பார்த்தோம். ஒரு சந்தைக்கு போனால் அதிகபட்சமாக நம்ம 30 ஆடு 40 ஆடு அப்படிங்கிற மாதிரி தான் வாங்குற மாதிரி இருந்தது.
ம்
பிற மாநிலங்களில் மகாராஷ்டிராலாம் போனீங்கன்னா ஒரு நாளைக்கு போனீங்க அப்படின்னா ஈஸியாக ஒரு 300 ஆடு ஒரே நாளில் வாங்கிடலாம், ஒரே நாளில் வாங்கிடலாம்.
ஒரே நாளில் வாங்கிடலாம்.
600 ஆடு, 1000 ஆடு அப்படிங்கிற வாங்குற மாதிரி பெரிய பெரிய சந்தைகள் இருக்குது.
ம்
25,000 ஆடு வர்ற, ஆமாம், 25,000 ஆடு வர்ற சந்தைகள்லாம் இருக்குது.
அதே மாதிரிலாம் இங்கே நம்ம வாங்க முடியாது.
ஒரே இடத்துல நம்மளோட தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறப்ப நம்ம அந்த மாநிலங்களை வெளியே போய் நம்ம ஆடு எடுக்கிற மாதிரி வரும்.
ஒரு வாரத்துக்கு எவ்வளவு குட்டிகள் கொண்டு வரீங்க அதை பற்றி சொல்லுங்க.
நம்ம ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு பிரான்ச்சுக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இன்னைக்கு இந்த பிரான்ச்சுக்கு வந்து நம்ம 300 320 ஆடுகள் கொண்டு வந்திருக்கோம். நமக்கு சராசரியாக ஒரு ஃபார்முக்கு, அதாவது ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் பாயிண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 600 ஆட்டுலேருந்து 1000 ஆடு வரையும் கொண்டு வரோம். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நமக்கு ஆடு வரும்.
ம் ம்
இப்போ சென்னையெல்லாம் வந்து நம்ம ஆரம்பித்து 2-2.5 வருஷம் இருக்கப்ப நமக்கு அங்கே வாடிக்கையாளர்கள் அதிகம். அங்கே வந்து சர்வ சாதாரணமாக 1000 ஆடு போகும். மதுரையும் இருக்கட்டும், கோயம்புத்தூர் இருக்கட்டும், 500லேருந்து 600 ஆடு ரொம்ப ஈஸியாகவே போயிடும். இங்கே வந்து நம்ம 300 ஆடு நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளோட ஒட்டுமொத்த கொள்முதல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு 2500 ஆடுலேருந்து 3000 ஆடு வரை நம்ம பண்ணுறோம். ஒரு
அப்போ ஒரு மாசத்துக்கு 10,000 இருந்து 12,000 ஆடுகள்.
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்க சார். இப்போ இந்த பர்ச்சேசிங்கை பத்தி சொல்லுங்க, எங்க பர்ச்சேசிங் பண்றீங்க?
முன்னா வந்து ஒரே ஒரு சந்தையை டிபெண்ட் பண்ணியிருந்தோம், சார்ந்து இருந்தோம். இப்போ வந்து பல இடங்கள்ல இருந்து, ஏன்னா நம்மளோட ஆடுகளோட தேவைகள் அதிகமாயிருச்சு, அப்போ பல சந்தைகளை சார்ந்து இருக்கோம். எங்கெங்க பண்றோம்னா மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ், மத்திய பிரதேஷ் 4 இடத்துல இருந்து பண்றோம். செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும், இந்த முடிஞ்ச செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் ஒரே ஒரு சந்தையிலேருந்து 1800 ஆடு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம்.
ம் ம்
அப்புறம் நமக்கு ராஜஸ்தான்ல இருந்து வருது, மகாராஷ்டிரால இருந்து வருது. அப்படிங்கிறப்ப வந்து ஒரு 2250 ஆடுலேருந்து 2500 ஆடு வரைக்கும் நம்ம சாதாரண வாரங்களில் பண்றோம். இப்போ பண்டிகை நாட்கள் அப்படிங்கிற மாதிரி போச்சு அப்படின்னா நம்மளோட தேவை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ இந்த தீபாவளிக்கு வந்து நம்ம ஒரு 5000 ஆடு வந்து பண்ணியிருக்கோம் நம்ம.
கிட்டத்தட்ட 14 ட்ரக்கு நமக்கு மட்டும் வந்தது.
தீபாவளி சேல்ஸ் மட்டும் 5000.
தீபாவளி சேல்ஸ் மட்டும் 5000 ஆடு நம்ம பண்ணியிருக்கோம்.
இப்போ வாங்கச்சில என்ன மாதிரி குட்டிகளை தேர்ந்தெடுத்து வாங்குறீங்க, அதை எப்படி செலக்ட் பண்றீங்க? வந்து பல்லு போட்டது, பல்லு போடாதது, இத்தனை கிலோ வெயிட் இருக்கணும், இவ்வளவு எடை இருக்கணும், இவ்வளவு ரேட்டுக்குள்ள இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கணக்கு உண்டு இல்லை?
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்க எப்படி பர்ச்சேஸ்
இப்போ ரொம்ப கரெக்டான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. எல்லா வியாபாரிகள் எல்லா கடைக்காரங்களும் ஒரே மாதிரியான தேவை அவங்களுக்கு இருக்கிறது இல்லை. ஏன் வந்து ஆடுகள் வந்து சைஸ் உயிரடைக்கு 17 கிலோ கீழே இருக்கிற மாதிரி ஒரு சைஸ், 7 கிலோ 8 கிலோ கறி இருக்க மாதிரி ஆடு தாங்க நான் என் கடையில் ஓட்டுவேன் அப்படிங்கிற வாடிக்கையாளர் இருப்பாங்க.
பண்றீங்க?
பெரிய பெரிய ஆடு தான் நான் அறுப்பேன், 10 கிலோ 12 கிலோ 13 கிலோ இந்த மாதிரி ஆடு தான் நான் அறுப்பேன் அப்படிங்கிறவங்க வாடிக்கையாளர் இருப்பாங்க.
ம்
ஊருக்கு வெளியே கிராமங்கள் சார்ந்து இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த பல் சேர்ந்த ஆடு இருக்கும். ஏன்னா அது வந்து விலை வந்து கிலோவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா 200 ரூபா இன்னும் கம்மியாக கிடைக்கும். இப்போ ஊருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 850 ரூபா 900 ரூபா விற்கிற இடத்துல வெளியில வந்து பார்த்தீங்கன்னா 650 ரூபா 550 ரூபா 600 ரூபா இந்த மாதிரி விலையில இருக்கும். அப்போ ஒவ்வொருத்தவங்களோட தேவையும் வந்து மாறுபடுது. இப்போ வர்ற வாடிக்கையாளர்கள்ட்ட நாங்கள் முதல் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஆனால் உங்களுக்கு என்ன மாதிரியான ஆடுங்கள் வேணும், பல் போடாத ஆடுங்க, 2 பல்லு 4 பல்லு 6 பல்லு, என்ன சைஸில் இருக்கணும், உயிரிடைக்கு என்ன சைஸில் இருக்கணும், கறி எந்த ஒரு 15 கிலோ கறி வந்தால் ஓகேவா, 10 கிலோ வந்தால் ஓகேவா, இல்லை 7-8 கிலோ இருக்கணுமா அப்படின்ற தேவையை முதல் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட பர்ச்சேஸ் டீமுக்கு என்ன பண்ணிடுவோம்னா, சேலமுக்கு இந்த வாரம் 300 ஆட்டில் இத்தனை ஆடு வந்து எனக்கு சின்ன ஆடு வேணும், ஒரு 100 ஆடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நடுத்தரமான 20லேருந்து 25 கிலோ உயிரடையில வர்ற மாதிரியான ஆடுகள் தேவை இருக்குது. பல் சேர்ந்த ஆடுகள் வந்து 50 இருக்குது. பெரிய பெரிய கோயிலுக்கு விசேஷங்களுக்கு அறுக்கிற மாதிரி கடா வந்து எனக்கு ஒரு 25 ஆடு ஆடு இருக்குது. இந்த மாதிரி நம்ம போட்டு தான் அதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். அப்போ வந்து கஸ்டமரோட தேவையை பொறுத்து இது மாறுபடும்.
சார், இப்போ சந்தையில் வாங்குறதுக்கும் உங்ககிட்ட வாங்குறதுக்கும் என்ன ப்ராஃபிட்? இப்போ கறிக்கடைக்காரங்க லாபம் பேஸ் தான் எல்லாமே. எனக்கு டெக்னிக்கலாக கொஞ்சம் சொல்ல முடியுமா என்ன லாபம் கிடைக்கும்?
டெக்னிக்கலாக அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆடு இறங்கினோடனே தண்ணி தீவனம் இல்லாமல் மொதல் எடை வச்சிடணும்.
தண்ணி தீவனம் இல்லாமல்
தண்ணி தீவனம் இல்லாமல் கம்ப்ளீட்டாக எடை வச்சிடும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆடு வந்து இறங்கினோடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொட்டு தண்ணி தீவனம் கூட இருக்காது.
எடை வச்சிருவீங்களா?
நீங்கள் எந்த இடத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா
அப்போ எடை கம்மியாக இல்லை சார் காட்டும்.
இல்லை. அப்படி இருந்ததுனா தான் உங்களால் துல்லியமாக அதுலேருந்து கிடைக்கக்கூடிய கறியோட சதவீதத்தை அளவிட முடியும். நீங்கள் இப்போ தண்ணி தீவனம் வச்சிங்கன்னு வச்சுங்களேன், ஆடுகள் வந்து சராசரியாக 1 கிலோ 1.5 கிலோ 2 கிலோ 4 கிலோலாம் கூடுற அளவுக்கு தண்ணியும் தீவனத்தையும் எடுத்துக்கணும்.
ம்
அப்போ நீங்கள் அதுக்கப்புறம் எடை போட்டு கொடுத்தீங்கன்னா யாரோ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விலை அதிகமாக போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
சார், நீங்க சொல்றத பார்த்தா வாங்குறவங்க சைடுல இருந்து பேசுற மாதிரி இருக்க. இது நீங்க ஒரு பிசினஸ் மேன், நீங்க தண்ணி தீவனம் வச்சு தானே நீங்க எடை மதிப்பு நிற்குமா சார்?
இல்லை ஏன்னா இல்லை நம்ம அந்த இடத்துல இருந்து தான் நம்ம வந்திருக்கோம்.
ஆ
அப்போ அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும்னா இப்போ நானே வாங்குறவனா இருந்தேன், நம்ம ஏமாந்த இடத்துல மற்றவங்க ஏமாறக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த மெத்தடே நம்ம பண்ணுறோம்.
ம்
அப்போ தண்ணி தீவனம் இல்லாமல் பண்ணுறப்ப தான் உங்களால் துல்லியமாக அதுலேருந்து கறி சதவீதத்தை கணக்கிட முடியும்.
சரிங்க சார்.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இப்போ தண்ணி தீவனம் இல்லாமல் இப்போ வச்சு இதில் வந்து நிறைய விஷயங்களை நம்ம என்ட்ரி பண்ணுறோம்.
சரி சார்.
இது கிடாவா மறுக்கையா, எத்தனை உயிரடையில இருக்குது, என்ன தரத்தில் இருக்குது, எத்தனை பல் போட்டது அப்படிங்கிற எல்லா தகவலையும் பண்ணோடனே நம்மளோட சாஃப்ட்வேர் வந்து ஆப் என்ன பண்ணோம்னா அதுவே கணக்கு பண்ணி இந்த ஆட்டில் இத்தனை சதவீதம் கறி வரும், 56 வரும், 53 வரும், 50 வரும், 47 வரும்னு சொல்லிடும். இப்போ எங்களோட ஆட்டில் இருக்க ஒரு ஸ்கேன் பண்ணி நீங்கள் டேகை ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்ன தகவல் உங்களுக்கு கிடைக்கும்னா, இது ஒரு கெடா ஆடு, பல் போடாத ஆடு, இதோட உயிரடை என்ன ரேட்டில் இருக்குது, அதாவது உயிரடை உள்ள ஒரு 21 கிலோ இருக்குது, இதுலேருந்து கிடைக்கக்கூடிய கறியோட கறி வந்து பார்த்தீங்கன்னா 10 கிலோ 300 கிராம் கிடைக்கும், 8 கிலோ 700 கிராம் கிடைக்கும்.
ம்.
இப்படி துல்லியமாக கணக்கிட்டு சொல்லும்.
இந்த கணக்கீடு இதெல்லாம் கரெக்டாக இருக்கா?
ரொம்ப துல்லியமாக இருக்கும். என்ன அப்படின்னா ஆமாம் ஆமாம், இதையே நாங்கள் ஒரு வேலையாகவும் பண்ணுவோம்.
ஏன்னா வாங்கிட்டு போனவங்க அதை சரின்னு இருக்காங்க.
இப்போ எங்களோட ஒரு ஒரு பிரான்ச்சில் இருக்க சூப்பர்வைசரும் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வாரம் நம்ம யார் யார் கறி ஆடு கொடுத்துருக்கோமோ அவங்களோட கடைகளில் போய் குறைஞ்சபட்சம் 10லேருந்து 20 ஆட்டோட டோக்கனையும் அவங்க அறுத்து அவங்க பார்க்குற எடையையும் கணக்கு பண்ணி நம்மளுக்கு வந்து சென்னை ஆஃபீஸ்க்கு வந்து ரிப்போர்ட் மாதிரி சப்மிட் பண்ணணும். அப்போ நம்ம இதை வந்து எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம சரியான வழியில தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம சொல்கிற கறி எடை வருதுங்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கிறதுக்காக இதை வார வாரம் நம்ம பண்ணுறோம்.
சரிங்க சார், எனக்கு அந்த பர்சன்டேஜ் கணக்கு சொல்லுங்க, எவ்வளோ லாபம் கிடைக்கும்?
இந்த பர்சன்டேஜ் வந்து சந்தையை பொறுத்தும் சீசனை பொறுத்தும் நிறைய மாறுபடும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு தோராயமாக ஒரு சொல்கிறேன், 57% அப்படிங்கிறது அதிகபட்சமாக இப்போ நிர்ணயம் பண்ணியிருக்கோம். 47%ங்கிறது இருக்கிறதுலே கடைசி தரமான இருக்க ஆடுகளுக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கோம், பல் போடாத ஆடுகளில்.
சரி,
பல் போட்டதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 53% 45% வரையும் அது குறையிறது வாய்ப்பு. சொல்கிற எடை வந்து துல்லியமாக வர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கறியிலையும் அந்த ஒரு லாபம் இருக்குது. ஒரு ஆட்டுல இருந்து அவங்களுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இறைச்சி கடைக்காரவங்களுக்கு ஒரு 1500 ரூபாய் லாபம் வர்ற மாதிரி தான் இந்த வியாபாரத்தை இந்த ப்ரைஸிங்கே நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம்.
இன்னைக்கு உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போய் நான் கறிக்கடையில் எனக்கு இது பண்ணி போட்டால் என்ன ரேட்டு வரும்?
கறி மதிப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 750 ரூபாய் சராசரியாக கறி மதிப்பு விழும்.
இன்னைக்கு ரேட்டு சேலத்தோட ரேட் என்ன சார்?
இன்னைக்கு ரேட்டு இங்கே ஏரியாவை பொறுத்து மாறுபடுது. நம்ம பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 850 ரூபாலேருந்து 900 ரூபாய் வரைக்கும் சராசரியாக போகுதுங்க.
ம்
எலும்பு கறி நான் சொல்கிறது.
ம்.
தனிக்கறியாக விற்கிறது பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து 1100 ரூபாய் வரைக்கும் கூட நான் பார்க்குறேன். நான் தனியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பார்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதோட தலை, கால், குடல், ஈரல், மண்ணீரல் இதெல்லாமே வந்து தனியாக ஒரு இது இருக்குது.
இது கணக்கு கிடையாது, நீங்க சொல்ற கணக்குல இது கிடையாது.
ஆமாம், இது கணக்கு. ஆமாம் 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 ஆமாம், அதான் சொல்கிறேன்ல உங்களுக்கு ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்கு ஒரு 1500 ரூபாய் லாபம் இருக்க மாதிரி வருது.
அப்போ அதுவும் ப்ராஃபிட் தான். இப்போ ஆடுகள்லேயே பார்த்தீங்கன்னா பல்லு போடாதது இருக்கு, பல்லு போட்டது இருக்கு, கெடா குட்டி இருக்கு, குறால் இருக்கு, 4 பல்லு போட்டது இருக்கு, தாயாடு இருக்கு, குட்டி போட்டு மலட்டாடு இருக்கு, அதாவது வயசான ஆடும் இருக்கு, ஒவ்வொரு ஆடும் இருக்கு.
ம் ம் ம்
இதெல்லாம் என்ன ரேட்டு வயசுல நீங்க?
பல் போடாத ஆடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன ஆடு, ரொம்ப சின்ன சைஸ், ஸ்மால் கோட்ஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது 17 கிலோ உயிரடை கீழே இருக்க ஆடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கறி மதிப்புக்கு 730 ரூபாய் கறி மதிப்புக்கு வர்ற மாதிரி வரும்.
ம் ம்
இப்போ நம்ம எந்த ஒரு சார்ஜஸ் இல்லாமல் கொள்முதல் விலையிலே கொடுக்கறதுனால 710 ரூபாயிலேருந்து 20 ரூபாய்க்குள்ளே கொடுக்க முடியும் நம்மளால.
இது ஒவ்வொரு ஊருக்கும் கறி மதிப்பு வித்தியாசப்படுது.
கறி மதிப்பு
இன்னைக்கு சேலத்தோட கறி மதிப்பு என்ன?
எங்களுக்கு வந்து முன்ன வந்து அந்த வித்தியாசப்பட்டுக்கிட்டே இருந்தது. இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம், ஓவராலாக எங்களோட எல்லா பிரான்ச்லையுமே ஒரே மாதிரி விலையில இருக்க மாதிரி பண்ணிடுறோம். இப்போ சென்னைக்கு வந்து வண்டி வந்து இறங்குறதோட செலவும் சேலம், மதுரை, கோயம்புத்தூர் போகிற செலவும் மாறுபடும். பட் நாங்கள் என்ன பண்ணிடுறோம், எல்லா இடத்துலையுமே ஒரே மாதிரி விலையில இருக்க மாதிரி வாடிக்கையாளர் எல்லாத்துக்கும் இருக்க மாதிரி கொடுத்துட்றோம். 710 ரூபாயிலிருந்து 20 கிலோலேருந்து 25 கிலோ தரத்துக்குள்ளே வர்ற ஆடுகளோட கறி விலை வந்து பார்த்தீங்கன்னா 740 ரூபா வர்ற மாதிரியும், பெரிய கிடாய்கள், இது வந்து கிடா மறுக்கை ரெண்டுமே சேர்ந்து வரும்.
ம். அதாவது நீங்க கெடா குட்டிகளுக்கு சொல்றீங்க. ம்.
மறுக்கைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறால் நீங்கள் சொல்றீங்க இல்லையா, ஒரு 10 ரூபாயிலேருந்து 15 ரூபாய் கம்மியாக வரும்.
ஆ, கம்மியாக வரும்.
கிலோவுக்கு சொல்கிறேன் நான் கறி மதிப்பு.
இன்னைக்கு ரேட் எடை மதிப்பு என்ன கொடுக்குறீங்க? இப்போ எடை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
உயிரிட மதிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆட்டுலேருந்து கிடைக்கக்கூடிய கறியோட சதவீதத்தை பொறுத்து நிறைய மாறும்.
ம்.
உயிரோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம 400 ரூபாய் உயிரடையிலிருந்து 450 ரூபா உயிரடை வரைக்கும் போகும். இது எப்படின்னா ஆடோட சைஸை பொறுத்தும் ஆடோட தரம்னு சொல்லுவோம் நாங்கள்.
ம். ம்.
முதல் தரம், ரெண்டாம் தரம், மூணாம் தரம், நாலாம் தரம்னு சொல்லிட்டு.
ம்.
அது எதனால அந்த தரம்னா என்னன்னா அதுல இருந்து கிடைக்கக்கூடிய கறியோட சதவீதம் மாறிப்பட்டுக்கிட்டே வரும்.
ம்.
ஸோ அதை பொறுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிரோட ரேட்டு 400 ரூபாயிலேருந்து 450 ரூபாய் வரைக்கும் போகும். பல் சேர்ந்த ஆடு 4 பல்லு 6 பல்லு கேட்குறீங்க பார்த்தீங்களா, அது வந்து 285 ரூபாயிலிருந்து 335 ரூபாய் உயிரோட வரைக்கும் வரும்.
ஆமாம் ஆமாம். சரி சார். ஒவ்வொரு ஆடுகளுக்கும் கறி சதவீதம்னு ஒன்று கணக்கு உண்டு.
ம்
இப்போ உங்ககிட்ட இது வந்து நம்ம உள்ளூர் ஆடு கிடையாது, பல மாநிலங்கள்ல இருந்து மொத்தமாக கொள்முதல் பண்ணி வாங்கிட்டு வரீங்க.
ம் ஆமாம்.
இதோட கறி சதவீதம் என்ன சார்?
அதிகபட்சமாக முதல் தரம் அப்படின்னு நாங்கள் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா
ம்.
56% கறி வரையும் வரும். இது வந்து சந்தைக்கு சந்தை மாறுபடும். நான் உங்களுக்கு தோராயமாக ஒரு நம்பர் நான் சொல்கிறேன். நான் 56% அப்படி படிப்படியாக 53, 50, 47 அப்படின்னு சொல்லி அப்படி சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்போ நம்ம பேசிக்காக ஒரு 4 கேட்டகரி மாதிரி வச்சுக்கிறோம் நாங்கள். A+++, A++, A+, A அப்படின்ற மாதிரி. அப்போ A+++ங்கிறது இருக்கிறதுலே நல்ல உயர்ந்த தரமான ஆடுகள். அதுலேருந்து கிடைக்கக்கூடிய சதவீதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20 கிலோ உயிரடையில் இருக்க ஆடு முதல் தரமாக இருந்துச்சுன்னா அதுலேருந்து கிடைக்கக்கூடிய சதவீதம் வந்து ஒரு 11 கிலோ கறி இருக்கும். அப்புறம் 10.5 கிலோ வரும், அப்புறம் 10 கிலோ வரும், அப்புறம் 9.5 கிலோ வரும். அப்போ அந்த அரை கிலோ அரை கிலோவுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஆட்டோட விலை குறைஞ்சிக்கிட்டே வரும். உயிரோட ஒரே உயிரடையில் இருந்தாலுமே அந்த ஆட்டோட விலை மாறிக்கிட்டே வரும்.
ம்.
ஏன்னா கிரேடு மாறுறப்ப அதுலேருந்து கிடைக்கக்கூடிய கறியோட சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே வர்றதுனால குறைஞ்சிக்கிட்டே வருது.
ம்.
அப்போ 11 கிலோலேருந்து 10.5 கிலோ ஆடு ஒரு மாதிரி இருக்கும், 10 கிலோ ஆடு ஒரு மாதிரி இருக்கும், 9.5 கிலோ ஒரு ஆடு ஒரு மாதிரி இருக்கும்.
இது வரைக்கும் நான் நூற்றுக்கணக்கான சந்தை, நூற்றுக்கணக்கான பண்ணைகளுக்கு போயிட்டேன்.
சரி.
வளர்க்குற இடத்துக்கும் போயிட்டேன், சேல்ஸ் நடக்கிற இடத்துக்கு போயிட்டேன்.
ஆ
இப்போ இந்த டிஎம்சியில் வந்து நான் பார்க்குறது வந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் வித்தியாசமாகவும் இருக்குது. அதாவது நீங்கள் ஆடு வாங்கிட்டு வரீங்க, விற்பனை பண்ணிடுறீங்க. இதுக்கு இவ்வளவு செலவு பண்ணி டெக்னாலஜிஸ் தேவைதானா? கம்ப்யூட்டரைஸ்டு, எடை மிஷினு, வீடியோ, பில்லிங் சிஸ்டம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்நார்மலாக இருக்குது.
ம்
அதாவது இந்தியா லெவல்லையும் சொல்லலாம், தமிழ்நாடு லெவலில் மட்டும் இல்லை, இந்தியா லெவலில் இந்த மாதிரி ஒரு வரைமுறைப்படுத்தப்பட்ட ஒரு விற்பனையகம் வந்து இல்லைன்னு தான் சொல்லலாம்.
ஆமாம்.
ஏன் இப்படி டெக்னாலஜிஸை பயன்படுத்தியிருக்கீங்க? ஆட்கள் குறைப்பதற்காகவா இல்லை வேற எதற்காக?
இந்த ஆட்டு தொழிலுக்குள்ள முத முத வந்து ஆடை வாங்க தெரியாமல் போய் நம்ம ஏமாந்து பணத்தை தொலைச்சு இது மாதிரி இந்த மாதிரி யாருமே அப்படி ஏமாறக்கூடாது. வாடிக்கையாளர் வாங்குறவங்க ஒரு ஆடு வாங்குறவங்களா இருக்கட்டும், 100 ஆடு வாங்குறவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு ரொம்ப வெளிப்படைத்தன்மையோட ரொம்ப டிரான்ஸ்பரண்டான ஒரு பில்லிங்கும் விலையும் இருக்கணும் அப்படின்றது தான் நோக்கமாக இருந்தது. இது வந்து நம்ம தவற விட்ட இடங்கள்ல இருந்து நம்ம கற்றுக்கிட்டு நம்ம படிப்படியாக வந்ததுனால இதை நம்ம அப்படி செஞ்சுக்கிட்டே வந்தோம். இது எப்படி படிப்படியாக வந்துச்சு அப்படின்னா, இந்த பிடிச்சு பார்த்து வாங்குறாங்க பாருங்க, இதுதான் முறையாக இருக்குது. ட்ரெடிஷ்னலாக காலங்காலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டை பிடிச்சு பார்த்து 10 கிலோ வரும், 8 கிலோ வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ஒரு தோராயமான மெத்தடாகவே இருந்தது. துல்லியமாக இதை கணிச்சு சொல்கிற மாதிரியான ஒரு மெத்தட் இல்லை. அன்ஆர்கனைஸ்டாக இருக்க ஒரு விஷயத்துல இருக்க பிரச்சனையை தான் சால்வ் பண்ணுறதுக்கு தான் மென்பொருளோட தேவையே நமக்கு உள்ளே வருது. நீங்கள் முன்னாடி ஆட்டோ புக் பண்ணுறதா இருக்கட்டும், ஹோட்டல்ஸ் புக் பண்ணுறதா இருக்கட்டும், டிக்கெட் புக்கிங்காக இருக்கட்டும், எல்லாமே நம்ம அந்த இடத்துல போய் பஸ் டிக்கெட் புக் பண்ணுறதுலேருந்து பஸ் ஸ்டாண்டில் போய் புக் பண்ணுறது, ஹோட்டலில் போய் ரூம் இருக்கான்னு கேட்கறது, இல்லை ஒரு ஆட்டோ ரோட்டில் போய் நின்று அவங்கக்கிட்ட பேரம் பேசுறது, இந்த மாதிரி இருக்க முறைகள் எல்லாமே இன்னைக்கு மாறி இருக்கு இல்லையா? நம்ம வீட்டில் இருக்க மாதிரியே ஒரு ஆப் மூலமாக புக் பண்ணிடுறீங்க, நம்ம வீட்டுக்கே ஆட்டோ வந்துடுது. ஹோட்டல் புக் பண்ணிட்டு போய் இறங்கி நீங்கள் ஐடியை காமிக்கிறீங்க, போய் உள்ளே போயிடுறீங்க. ஃப்ளைட் டிக்கெட், பஸ் டிக்கெட் எல்லாமே அந்த மாதிரி ஆயிருதா? பஸ் எல்லாம் வந்து உங்கள் இடத்துக்கு இத்தனை ஸ்டாப்பில் இவ்வளோ நேரத்தில் வந்துருங்கிற வரைக்கும் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்களே. அப்போ அந்த மென்பொருளோட தேவை வந்து நம்மளோட அன்றாட வாழ்க்கை முறையை, நம்மளோட தேவையை வந்து ரொம்ப எளிதாக்கிடுது. ஸோ அது வந்து இந்த இடத்துல ஒரு மிஸ்ஸிங் அப்படின்னு பார்த்தோம். நாங்கள் எல்லாருமே சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸாக இருக்கிறதுனால ஏன் நம்ம இதை வந்து முறைப்படுத்தக்கூடாது, அந்த ஒரு முயற்சியில் இறங்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வேலையை பார்க்க ஆரம்பித்தோம்.
சார், கம்பெனியை பார்த்தா அதிகமான கொள்முதல், அதிகமான விற்பனை, நிறைய பேர் பல்க் பல்காக வாங்கிட்டு இருக்காங்க.
ம்
இப்போ எனக்கு ஒரே ஒரு குட்டி மட்டும் வேணும், என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வேணும், உங்ககிட்ட வாங்கிக்கலாமா?
ம் தாராளமாக வாங்கலாம். அந்த மாதிரி ஆட்களுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு ஆட்டை பற்றியே தெரியாது, யாரோ ஒருத்தரை கூட கூப்பிட்டு போய் வாங்குவோம். அவர் நமக்கு 1000 ரூபா சேர்த்து வச்சு விற்கிறாரா, 1500 ரூபா சேர்த்து வச்சு விற்கிறாரான்னு தெரியாமல் ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா?
ம்
அது வந்து இந்த இடத்துல இருக்காது.
ம்
நீங்கள் ஒரு சின்ன பிள்ளைய அனுப்பிச்சு ஒரு ஸ்டேஷ்னரி கடையில் போய் ஒரு சோப்பு வாங்கினா அந்த சோப்பு விலையை யாருமே மாற்றி கொடுக்க முடியாது இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் TMCயில் நம்பி ஆடு வாங்கலாம்.
எந்த விதமான இடைத்தரகரும் கிடையாது.
யார் எதுவுமே கிடையாது. யார் வந்தாலும் அந்த ஆப்பை பில் பண்ணும், அதை ஸ்கேன் பண்ணோன்னே அதில் என்ன விலை வருதோ அதுதான் விலை. இதை அதில் நம்ம 100 ரூபா சேர்த்து வச்சு விற்க முடியாது, 100 ரூபா நம்மளே நினைச்சால் குறைச்சி வச்சு விற்க முடியாது. அதே மாதிரி நம்ம சொல்ற கறி எடை வந்து அதில் துல்லியமாக வரும். அதனாலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த விசேஷம், கல்யாண ஆர்டரு, காது குத்து, கோயில் திருவிழா எல்லாருமே நமக்கு அதிகப்படியான வாடிக்கையாளர்கள் இப்போ வர ஆரம்பிக்கிறாங்க.
இப்போ மொத்தமா உங்ககிட்ட வாங்குறவங்களுக்கு ஏதாட்டும் சலுகைகள் பண்ணி கொடுக்குறீங்களா?
நம்ம கிட்ட கடைகளில் வாங்குற 5 ஆடு 10 ஆடு வாங்குறவங்களும் இருக்காங்க. மொத்த கொள்முதல் 25, 50 இந்த மாதிரி வாங்குறவங்களும் இருக்காங்க. அவங்கெல்லாம் எப்படின்னா மறு விற்பனை பண்ணுவாங்க. அவங்க எடுத்துகிட்டு போய் லோக்கலில் சப்ளை பண்ணுவாங்க, சந்தைகளில் விற்பாங்க. இல்லை கொஞ்சம் தூரத்துலேருந்து வர்றவங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ரொம்ப தூரத்துலேருந்து வர்றாங்க, 100 ஆடு வாங்குறாங்க, 50 ஆடு வாங்குறாங்க அப்படிங்கிறவங்களுக்கு, ஒரு 50 ஆடு வாங்குறவங்களுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆட்டுக்கு நாங்கள் எங்களோட லாபத்துலேருந்துன்னு சொல்லி 100 ரூபாய் வந்து நார்மலாகவே எல்லா பிரான்ச்லேருந்தும் நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா அவங்களோட டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்டுக்கு வந்து அது யூஸ் ஆகட்டும் அப்படின்றப்ப 50 ஆடுங்கிறப்ப ஒரு 5000 ரூபா அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்கட்டும் அப்படின்றது பண்ணுறோம் நம்ம.
பட் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேலத்தில் வந்து நம்ம கொள்முதல் விலைக்கே கொடுக்கறனால அந்த வாங்கின விலை அப்படியே வாங்கின விலை வண்டி வந்து இறங்கு பாருங்க டிரான்ஸ்போர்ட், அந்த காசோட அப்படியே கையில கொடுத்துட்றோம்.
கொள்முதல் விலைக்கா வாங்கின விலைக்கா?
நம்ம 3 மாசம் வந்து பார்த்தீங்கன்னா கொள்முதல் விலையில கொடுக்குறோம். அப்போ வந்து சாதாரணமாகவே இங்கே வாங்குறப்ப இன்னைக்கு இந்த பிரான்ச்சில் வாங்குறப்ப அவங்களுக்கு ஒரு லாபம் தான். மொத்த கொள்முதல் பண்றாங்க பாருங்க, மறு விற்பனையாளர் ரீசெல்லர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு ஆட்டுக்கு, ஆமாம், ஒரு ஆட்டுக்கு 100 ரூபாய் வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுப்போம்.
ம் உங்ககிட்ட இருந்து வாங்கிட்டு போய் வெளியே. ம் சார், இது சேல்ஸ் மட்டும் பண்றீங்களா இல்லை கறியாவும் கொடுக்குறீங்களா?
ம் ம்
நம்ம ஆர்டர் கொடுத்துட்டா வீட்டுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. உங்ககிட்ட இப்போ எனக்கு ஒரு 500 கிலோ வேணும், என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கல்யாணத்துக்கு வேணும் அப்படின்னா நீங்க உங்களால பண்ணி கொடுக்க முடியுமா?
ம்
அந்த ஆப்ஷன் இருக்கா?
அது கட்டாயமாக இருக்குங்க. நம்மளோட எல்லா பிரான்ச்லையுமே உள்ளுக்குள்ளே வந்து ஒரு ஸ்லாட்டர் ரூம் வச்சுருக்கோம். நீட்டாக வெட்டி கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் நம்ம வச்சுருக்கோம்.
ம்
இப்போ நீங்கள் இந்த சேலம் பிரான்ச்லேயே வந்து நீங்கள் இது பண்ணி எனக்கு இந்த அடுத்த வாரம் இத்தனை கிலோ கறி வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் எந்த மாதிரியான ஆடுகள் உங்களுக்கு வந்தால் கரெக்டாக இருக்கும், பல் போட்டது வேணுமா போடாதது வேணுமா அப்படிங்கிற காமிச்சு எல்லாத்துக்கான விலை வித்தியாசத்தை சொல்லி அப்போ அவங்களுக்கான விலையை சொன்னதுக்கு ஆமாம் ஆமாம்
ம் அப்படியும் விலை வித்தியாசம் இருக்கு. இப்போ கெடாவா வேணும்னா அது ஒரு ரேட்டு, ரெண்டு பல்லா வேணும்னா அது ஒரு ரேட்டு, இல்லை மறுக்கா குறாலா வேணும்னா அது ஒரு ரேட்டு, இல்லை வேண்டாம்.
ஆமாம் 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 நம்மகிட்ட குறால் வந்து ரொம்ப கம்மியாக தான் வருது. 10க்கு 8 வந்து கெடாவா வந்துடும் எப்பயுமே, 2 தான் குறால் வரும். அதனால அது வந்து கம்மியாக இருக்கும். பட் பல்சே அந்த ஆடுகள் இருக்கு பாருங்க, பெரிய ஆடுகள் இருக்குல்ல, வயசான ஆடுகள், அது வந்து நிறைய பேர் கேட்பாங்க.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி தனித்தனியாக காமிச்சு தனித்தனி விலையை அவங்ககிட்ட சொல்லி இந்த ரேட்லனா இந்த மாதிரி ஆடு நம்மளால கொடுக்க முடியும் அப்படிங்கிறத சொல்லிடணும். எடையை வந்து பார்த்தீங்க அப்படின்னா துல்லியமாக போட்டு கொடுக்குறோம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்மி விலையில தர்றேன்னு சொல்லி நிறையா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நான் யதார்த்தத்தை சொல்றேன். நான் ஆடை வந்து நீங்க அப்படியே தண்ணியில ஒரு முக்கு முக்கி எடுத்து நீங்க பண்ணீங்கனாலே 1 கிலோ வெயிட் கூடி போயிடும்.
வெயிட்டு கூடி.
அப்போ வந்து அந்த மாதிரியான எடை இல்லாம நம்ம அவங்களுக்கு கரெக்டாக துல்லியமா என்ன உயிரிடை இருக்கோ அந்த எடையில போட்டு நம்ம கையில போய் கொண்டு போய் கஸ்டமரோட பிளேஸ்க்கு, அது ஹோட்டலாக இருக்கட்டும், இல்லை ஒரு இண்டஸ்ட்ரியா இருக்கட்டும், ஹாஸ்பிட்டல்ஸாக இருக்கட்டும், இன்ஸ்டிடியூட்டாக இருக்கட்டும், இல்லை ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து கரெக்டாக கொண்டு போய் நல்ல குவாலிட்டியான ஹைஜீனிக்கான சப்ளை மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கணும். அதை நீங்கள் தாராளமாக அது கான்டாக்ட் பண்ணலாம்.
சார், இப்போ நம்ம பண்ணையில் இறங்குற வரைக்கும் நிறைய வெள்ளாடுகள் தான் இறக்குறீங்க.
ம்
அதில் 1-2 செம்மறி தான் இருக்கு.
ம்
இப்போ சப்போஸ் எனக்கு ஒரு 50ஓ 20ஓ வேணும், எனக்கு செம்மறி வேணும், இல்லை மீட்டாக எனக்கு வேணும் அப்படின்னா உங்களால் ரெடி பண்ணி கொடுக்க முடியுமா, இல்லை இறக்கி தர முடியுமா?
தாராளமாக பண்ணலாம் சார். செம்மறி வந்து கேட்டாங்கன்னா எத்தனை கேட்டாலும் ஆர்டரின் அடிப்படையில் நம்ம கொண்டாந்து கொடுக்க முடியும்.
அடுத்த உங்களோட ஃபியூச்சர் பிளான் என்ன?
மொத்தமாக ஒரு 8 யூனிட் வரையும் பிளான் பண்ணி முடிச்சுட்டு மேஜரான டவுன்ஸ் எல்லாமே கவர் பண்ணதுக்கு அப்புறம் கார்கஸ், அதாவது மீட் சப்ளை நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோம். தமிழ்நாடு முழுக்க இருக்க பெரிய ஹோட்டல்ஸு, இண்டஸ்ட்ரி, இன்ஸ்டிடியூட்ஸ் இது எல்லாத்துக்குமே சென்னையிலே இப்போ நம்ம வந்து பெரிய ஹாஸ்பிட்டல்ஸுக்கு பண்ணுறோம், பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்க்கு சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அது மாதிரி எல்லா மாவட்டங்கள்லையுமே சரியான முறைப்படுத்தப்பட்ட ஆட்டு கறி மீட் சப்ளை வந்து நம்ம பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுதான் அடுத்த கட்டமாக இருக்குது. அது போக வந்து மீட் எக்ஸ்போர்ட், இந்த லெவலுக்கு நம்ம போகிற மாதிரி இருக்கும். நம்ம இதே மெத்தடை வந்து ஃபிஷ் மீன் கொள்முதல், மீன் சப்ளை ப்ளஸ் வந்து சிக்கன். அப்போ மீட் ஷாப் வந்து டிஎம்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஸ்டாப் ஷாப் அப்படிங்கிற மாதிரி, அதாவது ஒரே இடத்துல உங்களுக்கு உங்களோட இறைச்சிக்கான முழு தேவையையும் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு முழு சப்ளை சென்டர் மாதிரி டிஎம்சியை கொண்டு வரணும்.
சார், இந்த வெயிட் மிஷினை பற்றி சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப வித்தியாசமா இருக்கு.
ஆமாம்,
இவ்வளவு மெனக்கிட்டு செஞ்சிருக்கீங்களே, எதுக்காக?
இந்த வெயிட் மிஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொதல் வந்து சாதாரணமான ஒரு வெயிட் மிஷினாக தான் வச்சுருந்தோம்.
சரி.
படிப்படியாக அதில் நிறையா முன்னேற்றங்கள் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டோர் அடைச்சதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லீவர் மாதிரி இருக்கும்.
ம் ம்
இந்த லீவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன்.
ம்
இந்த லீவர் இப்படி இருந்து அந்த ஆட்டை கொண்டு போய் அப்படியே க்ளோஸாக அடைக்கிற வரைக்கும் போயிடும்.
ம் ம்
இது எதுக்காக பண்ணியிருக்கோம்னா, ஒரு வெயிட் மிஷினுக்குள்ள ஏற்றினோடனே ஆடு என்ன பண்ணோம்னா இங்கிட்டு அங்கிட்டு நகரும், காலத்துக்கு மேலே வைக்கும், கீழே வைக்கும்.
ம்
அழுத்தி வைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் கூடும் குறையும், இந்த மாதிரி நடக்கும்.
ம்
ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெயிட் வந்து கூட குறைய மிஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இப்போ அந்த அதில் வந்து ஒரு வெயிட் லாக் ஆகும்.
ம் ம்
23 கிலோ 800 கிராம் இந்த மாதிரி லாக் ஆகுது பாருங்களேன்.
சரி.
அந்த வெயிட்டை தான் இதில் நோட் பண்ணுவோம். இந்த கேமரா என்ன பண்ணுவோம் அப்படின்னா இந்த வெயிட்டையும் இந்த ஆடு தான் உள்ளே வந்துச்சுங்கிறதையும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இந்த டோக்கன் ஆடை இந்த டயத்துல தான் ஸ்கேன் பண்ணியிருக்கோம், அப்போ இந்த கேமரால இது ரெக்கார்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி எடுக்கிறதுக்கான தேவை பண்ணியிருக்கோம்.
ம் ம்
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேடுதல் தானே எப்பயுமே ஒரு தீர்வை கொடுக்கும். அந்த மாதிரி ஒவ்வொன்றா தேடி தேடி இதை எப்படி செஞ்சால் இதை வந்து முறைப்படுத்த முடியும் அப்படின்னு பண்ணது தான் இது.
ம் ம்
எதனாலன்னா வெயிட் மிஷினோட சைஸ் பெருசாக இருக்கும், ஆடு கொஞ்சம் சின்னதாக இருக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும், உள்ளுக்குள்ளே சுற்றிக்கிட்டே இருக்கும்.
ம் ம்
அப்போ வந்து அந்த வெயிட் முன்ன பின்னன்னு ஆகும். அரை கிலோ முன்ன பின்னன்னு போச்சுன்னா கூட அது பிரச்சனையாகும். அதனால அது நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக அதை பண்ணியிருக்கோம்.
கேமரா வச்சிருக்கீங்க, கரெக்டாக வெயிட் மிஷினுக்கு எய்த்தாப்புல கேமரா வச்சிருக்கீங்க. அங்கே ஒரு பெரிய LED TV ஒன்று வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
இதுக்கு இதுவும் கனெக்ஷன் இருக்கா? எதுக்காக?
அந்த LED TV என்ன அப்படின்னா விலை நிலவரம், இன்றைய விலை நிலவரம்னு சொல்லி டெய்லி டெய்லி பப்ளிஷ் பண்ணிடுவோம்.
ம்.
அதான் ஆடு வர்ற அன்னைக்கு வியாபாரிகள் வந்து நிற்கிறாங்க, ஒன்று ஒன்றா இன்னைக்கு விலை என்ன இருக்குது, இந்த ஆடு இவ்வளோ விலை அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கே ஒரு விலை பட்டியல் வந்து போட்டுருவோம். எப்படின்னா பல் போடாத ஆடுகள் என்ன மாதிரி இருக்குது, கறி மதிப்பு என்ன வரும், உயிரோட மதிப்பு என்ன வரும், பல் போட்ட ஆடுகள், பெட்டை ஆடுகள், இந்த மாதிரி வந்து 4 விதமான விலையை போட்டோம்னா அவங்களுக்கு ஒரு பேசிக்காக ஒரு ஐடியா இருக்கும். ஓகே, இன்னைக்கு விலை நிலவரம் இப்படி இருக்கு போல அப்படிங்கிற மாதிரி அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதில் வந்து இன்றைய விலை நிலவரம் போட்டுருவோம், எத்தனை மணிக்கு ஆடு வருது, எத்தனை ஆடு வருது, விற்பனை எத்தனை மணிக்கு துவங்கும், உடனே வாடிக்கையாளர் அதை அனுசரித்து வந்து ஆடுகளை பிடிச்சிக்கலாம்.
நேர்களே, இவ்வளோ நேரம் நம்ம கேட்ட கேள்விகளுக்கு சார் எந்தவித கேள்விகளுக்கும் எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாமல் கேட்ட கேள்விகளுக்கு அப்படியே பதிலை சொல்லிட்டாங்க. வெறும் ஆடுகளை வாங்குறதுலேருந்து கடைசியாக விற்பனை முடிகிற வரைக்கும் எல்லா கேள்விகளும் கேட்டேன். அநேகமாக உங்ககிட்ட மனசில் இருக்கிற எல்லா சந்தேகங்களுக்கும் விடை கிடைச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் நேரம் கிடைச்சா நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி நம்ம கேட்ட கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் கரெக்டான பதில் சொன்னீங்க. மக்களுக்கு இந்த ஆடு விற்பனையை பற்றி ஒரு தெளிவான புரிதல் கிடைச்சிருக்கும்னு நம்புகிறேன்.
ஆமாம் சார்,
மீண்டும் நேரம் கிடைச்சா நம்ம இன்னொரு தகவல் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி சார்.
கட்டாயம் சார். எல்லா Tamilar nilam வாடிக்கையாளருக்கும் சப்ஸ்கிரைபர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். டிஎம்சியோட வாடிக்கையாளர்களுக்கு இந்த வீடியோ மூலமாக ஒரு பெரிய நன்றி சொல்கிறேன். உங்களோட சப்போர்ட்டு தான், உங்களோட ஆதரவு தான் நாங்கள் அடுத்தடுத்த பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு கஸ்டமருக்கு பெனிஃபிட்டாக, அதாவது சகாயமாக இருக்க மாதிரி இந்த தொழிலை மாற்றி கொண்டு வர முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருக்கோம். அதுக்கேற்ற மாதிரியான கொள்முதலையும் டிரான்ஸ்போர்ட்டையும் விற்பனை முறையும் எளிமையாக்கிக்கிட்டே கொண்டு வந்துக்கிட்டே இருக்கோம். இதையும் தாண்டி குறை நிறைகள் எதுவாக இருந்தாலும் நாங்கள் கஸ்டமர்கிட்ட நிறையா கேட்டு அதை நிவர்த்தி செஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கோம். தொடர்ந்து உங்கள் சேவையிலே தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ரொம்ப நன்றி.